என்னைக்கு ரொம்ப எந்திரிச்சு வித்தியாசமா சுறுசுறுப்பா ஆகுறாரோ முடிஞ்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், பெரும்பாலும் முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அப்படி எட்டி பார்த்து பார்த்தோன்னே இவங்களுக்கு சஹாபாக்களுக்கு விளங்கல. அந்த முகத்தையும் அந்த சிரிப்பையும் அந்த அந்த இந்த தேஜஸையும் பார்த்துட்டு நீங்களுக்கு அவர் சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, ஹமம்னா அன் நஃப்தத்தின மினல் ஃபரஹ், அந்த சந்தோஷத்துல நாங்க என்ன செய்யறோம் தொழுகிறோம்னு மறந்துடுவோமோ போல இருக்குது. ரசூலுல்லாஹ் மூணு நாளா காணா, என்ன ஆச்சு ஏதாச்சும் பள்ளியாச பக்கமா வரலையே, தொழ முடியாத அளவுக்கு அவங்களுக்கு கண்டிஷன் அன்கண்டிஷன் ஆயிட்டாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்தோன்னே நிலை குலைந்து போயிட்டோம், தொழுகையில உங்களுக்கு ஈடுபாடு இல்லையா, நிலை குலைந்து போயிட்டோம். அப்ப அவரை பார்த்தோன்னு என்ன செய்யறாங்க, அபூபக்கரும் பாத்துறாங்க. அவர் தான் முன்னாடி, அவர் தான் முதல் பாப்பாரு. இப்படி தொழுகிறாரு, இப்படி எத்தாப்புல வாசல் தொடர்ந்து அபூபக்கர் நிக்கிறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா பின்னாடி போவா பாக்குறாரு. பின்னாடி ரசூலுல்லாஹ் வரப்போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு எட்டி பாக்குறாங்கல்ல, வரப்போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அப்படி பின்வாங்க போறாரு தொழு தொழு வைக்கிறதுக்காக வேண்டி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு சைகை பண்ணி நில்லுங்கிறாங்க. அவரே என்ன தொழுகை சொல்றாங்க, நான் வர்றதுக்காக எட்டி பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அண்ணா திமு சலாத்துக்கும் எல்லாம் தொழுது முடிங்க தொழுது முடிங்கன்னு சொல்லிட்டு அருக சித்திர அந்த திரையை தொங்க போட்டு விட்டார்கள். அன்னைக்கே அப்படி மோத்தா போயிட்டாங்க. சும்மா மக்களை கடைசியா பார்க்கணும்னு நினைச்சிருக்காங்க, பார்த்துட்டு அதோட மோத்தா போயிட்டாங்கன்னு வருது. என்ன இதுல பாக்குறோம்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டி பாக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ட்ரைனிங் கொடுத்திருக்காங்களா சஹாபாக்களுக்கு. இந்த இவங்க தரிகாக்காரன் முரீதுக்காரன் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்திருந்தா ரசூலுல்லாஹ் வர்றது தெரியுமா? திரையை விலைக்கு பார்த்தா நம்ம கண்ணு இப்படி நிக்க வேண்டியானே. ரசூலுல்லாஹ் திரையை விலைக்கு பார்த்தாலும் தெரியாது, அவங்க சந்தோஷமா இருந்தாலும் தெரியாது. இவர் ஏன் பின்வாங்க? அபூபக்கர் அந்த உம்மத்திலே சிறந்தவர் என்று சொல்லப்படுகிற அபூபக்கர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்கன்னு அவர் ஏன் பின்வாங்க போறாரு? வர்றது அவர் அவர் ஏன் பாக்குறாருங்கிற, அவர் ஒரு தொழ வேண்டியதுதானே. இவங்க சொல்ற தொழுகையை சஹாபாக்கள் தொழுவல, கற்றுக் கொடுக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு ட்ரைனிங் கொடுக்கவும் இல்லை, கொடுக்கவும் இயலாது. அது மனித இயல்புக்கு அப்பாற்பட்டது. அப்ப திரும்ப வர்றாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது தொழுகைங்கிறது வந்து நம்ம இப்ப எப்படி தொழுகிறோமோ அப்படித்தான் தொழுவ முடியுமே தவிர அதுக்கு மேல எல்லாம் அப்படி எல்லாத்தையும் மறந்து தொழுகிறது என்ற ஒரு ஸ்டேஜ் Islam த்தில் கிடையாது. மனிதனுடைய மனோநிலையில சாத்தியமே படாது. மனிதன் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கான். இது வழங்கிக்கிறணும். இது புகாரில அறுநூத்தி எண்பதாவது Hadhees ல இருக்கிறது, அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணுலையும் இருக்கிறது, எழுநூத்தி ஐம்பத்தி நாலுலையும் இருக்கிற இந்த அபூபக்கர் மேட்ரு எட்டி பார்த்த மேட்ரு எல்லாம் அதுல இருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு ஏரியாவுக்கு வந்து பஞ்சாயத்து பண்றதுக்காக போயிட்டாங்க. அம்ர் இப்னு அவுஃபுடைய கூட்டத்தார்னு பேரு. அதாவது குபா பள்ளிவாசல் இருக்குல்ல, முத முதல் அதுதான் ரசூலுல்லாஹ் கட்டுறாங்க. மதீனாவுக்கு வந்த உடனே மதீனாவுக்கு ஃபர்ஸ்ட் வரல அவங்க. மதீனாவுக்கு வருவதற்கு முன்னாடி மதீனாவுடைய அவுட்டோர்ல போய் கொஞ்ச நாள் தங்குறாங்க. தங்கி அங்க ஒரு பள்ளிவாசல கட்டுறாங்க. அதுக்கு பேரு குபா பள்ளின்னு பேரு. அந்த குபா பள்ளியில உள்ளவங்களுக்கு மத்தியில, சகோதரருக்கு மத்தியில ஒரு சண்டை ஏற்பட்டு போச்சுன்ன உடனே மதீனாவுல இருந்து பொறுப்பு ஓடுறாங்க. பிரச்சனையை ஆச்சாமல அதை வந்து சரி பண்ணி வைக்கணுமே, இஸ்லாஹ் பண்ணணுமேங்கிறதுக்காக வேண்டி அங்க போறாங்க. போன உடனே வந்து இங்க இங்க தொழு வைக்கணுமே, அவங்க அங்க போயிட்டாங்க. தொழுக நேரம் வந்துருச்சு, போனவங்க வரல. பஞ்சாயத்து விசாரிக்க போனா நேரம் இழுத்துரும்ல, நீ என்னப்பா சொல்ற, நீ என்னப்பா சொல்ற, என்னப்பா பஞ்சாயத்து ரசூலுல்லாஹ் விசாரிக்க போயிட்டாங்க. இங்க தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு. நேரம் ஆன உடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முஅத்தின் வந்து அபூபக்கர்ட்ட வந்து நீங்க தொழுவிக்கிறீங்களான்னு கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் இல்லைன்னா சரின்ட்டார். இந்த எட்டிட்டு பார்த்து ரசூலுல்லாஹ் இல்ல இல்ல ஓகே நான் தொழுவிக்கிறேன் அப்படிங்கிறார் அபூபக்கர். அப்ப அபூபக்கர் தொழுவிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. மக்கள்லாம் தொழுகையில இருந்துகிட்டு இருக்காங்க, தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. வேக வேகமா ரசூலுல்லாஹ் வந்துடுறாங்க. ஆனா தொழுகையை அபூபக்கர் ஆரம்பிச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். நடத்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது அப்படின்னு தெரிஞ்சிரும்ல. தெரிஞ்ச உடனே ஒரு சலசலப்பு சத்தம் வருது. தொழுகிட்டு இருக்கும் போது பல விதமான பேச்சுக்கள்லாம் வருது. ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்கன்னு ஒரு சலசலன்னு ஒரு சத்தம் கேட்குது. ரொம்ப சத்தமானவன் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மக்கள் என்ன செய்யறாங்கன்னா கையை தட்டுறாங்க எல்லாரும். இப்படி இப்படி என்ன தட்டுறாங்க, ஏய் முன்னாடி வா ரசூலுல்லாஹ் நீ என்ன தொழுகிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். அவருக்கு சிக்னல் கொடுக்குறாங்க, அபூபக்கர் சிக்னல் கொடுக்குறாங்க, கையை தட்டி இங்க வாங்கான பின்னாடி அப்படின்னு சொல்லி அவருக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. அவரு திரும்பி நான் பார்க்கிற வழக்கம் கிடையாது அபூபக்கருக்கு. ரொம்ப அதிகமான கைத்தட்டல் வந்து என்ன செய்யறாரு, திரும்பி பார்க்கிறாரு, ரசூலுல்லாஹ் வந்துட்டு இருக்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அபூபக்கர் பின் வாங்குறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க, தொழுப்பா தொழுப்பா அப்படி கையை காட்டுறாங்க. அவர் முடியான்னு பின்னாடி வந்துட்டார், சரன்னு பின்னாடி வந்துட்டாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த இடத்துல நின்று என்ன செய்யறாங்க, தொழுகிறாங்க. தொழுது முடிச்சுட்டு அபூபக்கர்ட்ட கேட்கறாங்க, ஏப்பா நான் தான் உன்னை தொழுவிக்க சொன்னேனே, நீ தொழுகிற வேண்டியது தானேன்னு கேட்கும் பொழுது, நீங்க இருக்கும்போது நான் எப்படி தொழுவிக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடி இந்த அபூ குஹாஃபாவுடைய மகன் எப்படி தொழுவிப்பான்? அவ பேர் அபூ குஹாஃபா. அபூ குஹாஃபாவுடைய மகன் எப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடி தொழுவிக்கிறது, நான் அதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுத்துறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மக்களே நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் ஏதாவது இமாமுக்கு உணர்த்த நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் கைதட்டக்கூடாது. என்ன செய்யணும்னு கேட்டா தஸ்பீஹ் சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ்னு சொல்லுங்க. சுப்ஹானல்லாஹ்னு சொன்னீர்களே ஆனால் இமாமுடைய கடமை என்னன்னா அவர் திரும்பி பார்க்கணும். இமாம் திரும்பி பார்க்கணும்னு குளிக்காதீங்க, மனுஷன் அப்படி இருக்காங்க. அதாவது இமாம் திரும்பி பார்க்கணும், மத்தவங்க திரும்பி பார்க்க கூடாது. எல்லாம் வந்து சுப்ஹானல்லாஹ்ங்கிறாங்க. அவருக்கு என்ன சொல்றாங்கன்னு விளங்குனா ஓகே, விளங்கலையா கேட்க வேண்டியது தலையா தலையினால வாயினால கேட்டுறாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைகையில கேட்டாங்கல்ல, கேட்க வேண்டியது. நம்ம சைகையில புரியுற மாதிரி சொல்ல வேண்டியதுதான். நன்றா தான் மூணு இப்படி சொல், அதெல்லாம் தப்பு கிடையாது. இதெல்லாம் அவனுக்கு தெரியாதானா? இதெல்லாம் என்ன செய்யாது? இவன் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அவர் பைத்தியம் முடிச்சு போய் எதுக்கு சுப்ஹானல்லாஹ்ங்கிற பத்து நிமிஷம் சொல்லிட்டு விளங்காது அவருக்கு. எதுனால இந்த சுப்ஹானல்லாஹ் சொல்லப்படுது அவருக்கு விளங்காது. அதுக்கு என்ன செய்யணும்? அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மன் ராபஹு ஷைஉன் ஃபீ ஸலாத்திஹி, தொழுகையில வந்து யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு விடுமையானால் ஃபல் யுஸப்பிஹி, அவர் தஸ்பீஹ் செய்ய வேண்டும். ஃபைதா சுப்பிஹ, தஸ்பீஹ் செய்யப்படுமையானால் உல்துஃபித இலைஹி, உடனே திரும்பி பார்க்க வேண்டும். இமாம் என்ன செய்யணும்? தஸ்பீஹ் செய்த உடனே திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்க்கணும்னு கட்டளை இடுறாங்க. புகாரில் அறுநூத்தி எண்பத்தி நாலு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை இடுறாங்க. அதே மாதிரி வந்து திரும்பி பார்க்கணும்ன்றதை விட கடுமையான வார்த்தையை சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்னாபஹு ஷைஉன் ஃபீ ஸலாத்திஹி, தொழுகையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுமையானால் ஃபல்யகுல் சுப்ஹானல்லாஹ், பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் சுப்ஹானல்லாஹ் சொல்ல வேண்டும். ஃபஇன்னஹு லா யஸ்மஉ அஹதுன் இல்லா இல்தஃபத. அப்ப அந்த அந்த வார்த்தையை கேட்ட உடனே திரும்பியே தீர வேண்டும், திரும்பாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இந்த சம்பவத்தை ஒட்டி புகாரில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாவது Hadhees ல இதை பார்க்கிறோம். இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, அப்ப தொழுதுகிட்டு இருக்கும்போது சுப்ஹானல்லாஹ்னு ஒருத்தர் சொல்றா, அதே நம்ம கேட்கணும். பெண்கள் கைதட்டணும், ஆண்கள் தஸ்பீஹ் சொல்லணுங்கிறாங்களே, அதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, இதெல்லாம் நம்ம காதுல உழுவும்னு விளங்குது. உழுவுற மாதிரி தான் அந்த தொழுகை ரசூலுல்லாஹ் தந்திருக்காங்கன்னு விளங்குது. மிஸ்டேக் பண்ணா பின்னாடி உள்ளவன் சுட்டி காட்டுவான், அது நமக்கு தெரியணும்னா எப்படி தெரியும்? அவன் சுப்ஹானல்லாஹ்னு சொல்லுவான். அப்படி கூட விளங்க முடியாது, திருப்பி என்ன செய்ய வேண்டியதான், கேட்க வேண்டியதுதான். அப்ப இவங்க சொல்ற மாதிரி தொழுகை இருக்குதா? ஈடுபாடாகி நம்மை தம்மை தன்னை மறந்து தொழுகிற தொழுகைன்னு ஒண்ணு இருக்குதா? இருந்தா இப்படிலாம் சட்டம் இருக்குமா? அதை நம்ம பார்க்கிறோம். இப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நம்ம சைதாவுக்கு போறோம், போற இடத்துல என்ன செய்யும், அந்த பாய் இந்த மாதிரி மடிஞ்சு அந்த மாதிரி மடிச்சிருக்கணும் வைங்களேன், நெத்தி வைக்க இயலுமா? வைக்க இயலாது. அந்த இடத்துல கரெக்டா நெத்தி வைக்கிற இடத்துல இருக்குன்னு வைங்களேன், இருக்கு இப்படி அப்படி வலிக்கும், பயங்கரமா வலிக்கும். ஒரு கல்லு கிடக்குது, அந்த இடத்துல மட்டும் ஏதாவது பண்ணுது, மணல்கள் இப்படி திறந்த வெளியில தொழுவுறோம், அந்த இடத்துல சரியான ஒரு நெத்தி வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஒரு ஆள் பாக்குறாங்க, சைதாவுக்கு போகும்போது இப்படி இருந்துகிட்டு இப்படி இப்படி செய்யறாரு. இந்த மண்ணை சைதாவுக்கு போகும்போது மண் இப்படி குவிஞ்சிருக்கும் போல இருக்கு, அது கரெக்டா நெத்திக்கு சரியா இல்ல. இவர் என்ன பண்றாரு, அந்த மண்ணை வந்து இப்படி சரி பண்ணிட்டே இருக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்துறாங்க. பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த செய்ய செய்யலாம், தப்பு இல்ல, இன்குந்த ஃபாயிலன் வாஹிதத்தன், அப்படி செய்யறதா இருந்தா ஒரு தடவை செய்ய, இப்படி இப்படின்னு கூடாது, அவ்வளவுதான். ஒரு கல்லு கிடக்கு, அப்படி தட்டி விட்டுக்க, எப்படி செய்யணும் அதை செய்ய, அந்த அளவுக்கு செய்யலாங்கிறாங்க. அதுக்கு இப்படி இப்படி பூசி முழுகிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. தொழுகைக்கு போறோம், முன்னாடி உள்ள ஒரு கல் இருக்குது, கல் இருந்தாலும் நான் அதை செய்வேன்னு செய்யக்கூடாது, ஒரு தடு தட்டி விட்டுற வேண்டியதான். ஒரு இழுப்பு இழுத்து பாய் சுருங்கி கிடக்குதா, ரெண்டு கை வச்சு ஒரு இழுப்பு இழுத்துக்கிற வேண்டியதான். இழுத்துட்டு அந்த இடத்துல இழுத்தா விரிஞ்சிரும்ல, ரெண்டு பாய்க்கு ரெண்டு பேரும் கையை வச்சு இழுத்தீங்கன்னா அந்த சுருக்கம் விரிஞ்சிக்கிறேன், அந்த இடத்துல செய்தா செஞ்சுக்கிற வேண்டியதான். இது இப்படி ஒரு தடவை செஞ்சுக்க, இன்குந்த பாயிலன் இப்ப வாஹிதத்தன், அப்படி செய்யணும்னு விரும்பினேன்னு சொன்னா ஒரு டைம் பண்ணிக்கலாம். புகாரில ஆயிரத்தி இருநூத்தி ஏழாவது Hadhees. எது இதுல என்ன விளங்குது? நம்ம தொழுகைக்கு போறோம், மண்ணு சரியில்லைன்னு நம்ம பாக்குறோம்னு அர்த்தம். பார்க்கலாம்னு தெரியுது, மண்ணு கிடக்குதா, கல்லு கிடக்குதா, நம்ம நெத்தியை பாதிக்குமா, அதை வைக்க இயலுமா, இதுகளை எல்லாம் நம்ம கவனிக்கலாம். கவனித்து தொழுகைக்கு வெளியே இருக்கும்போது எப்படி கரெக்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி தொழுகைக்கு உள்ள இருந்து கரெக்ட் பண்ண சொல்றாங்க. அப்ப என்ன ஒன்றி போறது? அப்ப என்ன நம்ம தன்னிலை மறக்குதல் எங்க இருக்கு Islam த்துல? ஒரு மனிதன் எந்த நேரத்தையும் தன்னிலை மறக்க முடியாது, மறக்க மாட்டான். ஒரு கண்ட்ரோல், ஒரு சின்ன அளவு கண்ட்ரோல், பேசக்கூடாது, திங்கக்கூடாது, அதுதான் நீ செஞ்சுக்கலாம். அடுத்த ஆள்கிட்ட பேசாம இருக்கலாம், அடுத்த குடிக்காம இருக்கணும், தொழுவும் போது திங்காம இருக்கணும். உள்ளத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண இயலுமா? அது பலவிதமான வேலைகளை செய்யும். அது அதுல நம்மளால ஒண்ணும் ஜெயிக்க முடியாது. அதை பாக்குறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த இன்னொரு சம்பவம் என்னன்னு கேட்டா, முஆத் இப்னு ஜபல் அவர்கள் ஒரு இமாமத் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தொழுகைக்கு என்ன பண்றாருன்னு கேட்டா, ஒரு நாள் தொழுவிக்கிறார், பக்ராவை ஆரம்பிச்சிட்டார். தொழுகும் போது பக்ரா சூரா, பக்ரா சூரா Quran ல ஒரு பெரிய சூரா, இருநூத்தி எண்பத்தி ஏழு வசனம் பெரிய சூரா, ரெண்டரை ரெண்டரை ஜுசு கிட்ட இருக்குது. அதை ஓத ஆரம்பிச்சு விட்டாரு. பின்னாடி பின்பற்றி நின்று தொழுதால் பார்த்தாரு, இந்த பக்ராவை ஆரம்பிச்சாரு, இப்ப முடிப்பாரு இவரு, இவர் எப்ப தொழுக முடிக்கிறது, நம்ம எப்ப போறது? தொழுகையில் நுழைஞ்சிட்டாரு, இமாமை பின்பற்றி சொல்லி சேர்ந்துட்டாரு. அல்ஹம்து ஓதுற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இவர் அலிஃப்லாமிம் ஜாலிக்கல் கிதாபுண்டாரா, உடனே பார்த்தாரு, இவருக்கு பின்னாடி நம்ம நின்றோம்னா நமக்கு செட்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்ப இருந்தா தனியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தனியா தொழுது ஓடி போயிட்டார். இவர் பாட்டு பக்கரா ஓதிட்டு இருக்கிறாரு. இவர் ஒரு ரகா தொழுகிறதுக்குள்ள அவர் எல்லாத்தையும் தொழுது முடிச்சுட்டு நின்றாரு. அவர் பாட்டுக்கு பாஸ் ஆகி போயிட்டாரு, ஒருவன் போயிட்டாரு. அப்ப முஆத் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி சப்புல நின்று விட்டு இடையில ஒரு முனாபிக்கவன் அவருக்கு அவர் கோவிக்கிறார். முஆத் இப்னு ஜபல் இந்த செய்தி தெரிஞ்ச உடனே இந்த முனாபிக்கை பத்தி நான் ரசூலுல்லாஹ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்தாரு, தொழுகையில சேர்ந்தாரு, பாதியில கட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு அவரு. அவர் முனாபிக்கு மாதிரி நான் நினைக்கிறேன், நம்மளால தெரியல, அவன் தொழுகையில கட் பண்ணிட்டு யாராவது போவாங்களா அப்படின்னு சொல்லி இவர் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவர் கூட்டு வாப்பான்னு சொல்றாங்க. கூட்டு வந்து கேட்கறாங்க, என்னப்பா மேட்டர்னு கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க வந்து இரவு டியூட்டி செய்யற ஆளுங்க, நைட்ல வந்து வயல்களுக்கு தண்ணி பாய்ச்சுவோம், பேரிச்ச மரங்களுக்கு இந்த கமலைன்னு சொல்லுவாங்கல்ல, கமலை மூலமாக தண்ணீரை இறைத்து தண்ணீர் பாய்ச்சுவோம். பாய்ச்சிட்டு போய் காலையில போய் தூங்கணும். சுபுகு தொழுது போய் நான் தூங்க தூக்க கலக்கத்துல வருவோம். இவர் போய் ஒன்றரை மணி நேரம் சுபு தொழுதாருன்னா நாங்க எப்படி தூங்குறது? சாப்பிட்டு ரெண்டரை தொழுது போய் தூங்கலான்னு வந்தா இவர் பாட்டுக்கு நீட் நீட் நீட்டுறாரு. நாங்க நைட் ஷிஃப்ட் பாக்குற ஆளுங்க, எங்களுக்கு எப்படி அதை தொழுகை ஈடுபாடா செய்ய முடியும்? அதனால பார்த்து ஒரு பெரிய சுறா வந்தாரு, நான் பாட்டுக்கு போயிட்டேன்ட்டாங்க. அந்த சஹாபி சொல்லிட்டாரு, அவர் கண்டிக்கல, அவர் மேல கோவப்படல, ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லல. யாரை கண்டிக்கிறாங்க? இவரை கண்டிக்கிறாங்க. யார? முஆத் தொழுச்சால கண்டிக்கிறாங்க. யா முஆத் பத்தானு அந்த நீ குழப்பம் பண்றியா? சலாசன் மூணு பேரும் கேட்கிறாங்க, நீ குழப்பம் பண்றியான்னு கேட்கிறேன். தொழுவிக்கிறது என்ன உனக்கு பக்கரா தெரிஞ்ச பக்கரா ஓதிக்கிறதா? பின்னாடி மக்கள் பலவீனர்கள் இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, சிறுவர்கள் இருப்பாங்க, தேவையுடையவர்கள் இருப்பாங்க, அதெல்லாம் அனுசரிச்சு சின்ன தொழுவிக்க மாட்டியா? இக்ர வஷம்சு உல்ஹாஹா, வஷம்சு உல்ஹாஹா சூறாவை ஓது, சபிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆல அதை ஓது, உன் அஹ்வியா அது போன்ற சூறாவை ஓதுவியா? நீ பாட்டுக்கு பெரிய சூறா ஓதுனா பின்னாடி எப்படி மக்கள் நிற்பாங்க, இதெல்லாம் அனுசரிக்க வேணாமா? நம்ம பின்பற்றி சொல்ற மக்கள் எப்படி இருக்காங்கன்னு யோசிக்க வேணாமான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. இப்ப என்ன விளங்குது? தொழுகைக்குள்ள இருந்த ஒரு ஆள் கூட நுழைஞ்சிட்டோமே, என்ன ஒரு இப்படி ஒன்றி போயிட்டோமேன்னு பார்க்கல. அவரு அவருக்கு அவருக்கு பெருசா தெரியுது, இவர் நீட்டுறதை பார்க்கற எல்லாத்தையும் கவனிக்கிறார். பெரிய சூறா பக்கரா ஓதி முடிக்க எப்படி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும், இது நமக்கு சரிப்பட்டு வராது, இவ்வளவு கணக்கு பண்றாருல, இவ்வளவு திங்க் பண்ணி அவர் பாட்டு தனியா பிரிஞ்சுட்டு போயிடுறாருல. அப்ப என்ன ஈடுபாடு, என்ன மனம் ஒன்றி போறது இருக்கிறது? அவரை கண்டிக்கல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்களை கண்டிக்கிறாங்க. இது எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில ஆறாயிரத்தி நூத்தி ஆறாவது Hadhees ல பாக்குறோம். அவ்வளவு வேண்டிய நம்ம தொழுது கொண்டிருக்கிறோம். தொழுதுட்டு இருக்கும்போது நம்ம சுத்ரா ஒண்ணு வச்சுட்டோம், முன்னாடி வைக்கணும். இமாம் சுத்ரா, இமாமுக்கு சுத்ரா இருந்தா மத்தவங்க வைக்க வேண்டியதில்லை. தனிச்சு தொழுகிறோமா முன்னாடி ஒரு பொருளை போட்டுக்கணும். நம்ம எந்த இடத்துல சைதா செய்ய போறோமோ அந்த இடத்துக்கு முன்னாடி.
அதுக்குள்ள செய்தா செய்யணும். ஒரு துணியவோ ஒரு பொருளையோ ஒரு செல்போன் எல்லாரும் கையில வச்சு திரியுறீங்க, அதையாவது போட்டுக்கணும் முன்னாடி. விளங்குதா? கிளப்பிட்டு போயிடுவாங்க, அதையும் பாத்துக்கணும். கிளப்பிட்டு போக மாட்டான்னு போட்டுக்கலாம், இல்லைன்னா வேற ஒரு பொருளை போட்டுக்கிறேன். அப்ப அந்த மாதிரி போட்டுக்கொண்டு தொழ வேண்டும். அப்படி நீங்கள் போட்டுக்கொண்டு தொழும் போது அந்த போட்ட பொருளுக்கும் உங்களுக்கு நடுவுல ஒருத்தன் போக போறான். இந்த இடத்துல நான் சுத்ரா போட்டுக்கிட்டேன், நான் இங்க நின்று தொழுவுறேன், இதுக்குள்ள ஒருத்தன் வந்தான்னு சொன்னா நீ என்ன செய்யணும்? கொல்லி காத்திலுஹு, அவனை தடுக்கணும், அடிக்கணும். வந்து ஒரே அடி, ஏன்னா இதுக்குள்ள நுழையிற யார் தொழுவும் போது சண்டை பண்ணி சொல்றாங்க. நம்ம செய்யற தொழுகை, தொழுகையில் இருக்கும்போது நமக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எவன் வர்றான் எவன் அதெல்லாம் கவனிக்க சொல்றாங்க. நம்ம ஒன்றி போனா நமக்கு தெரியுமா எவன் போறது? நம்ம ஒன்றி போய் தொழுதோம்னு சொன்னா எவன் குறுக்க போனா நமக்கு என்ன தெரியும்? அவன் பாட்டுக்கு போவான், அவன் பாட்டுக்கு போறான். நம்ம ஒன்றி போயிட்டோமே, தண்ணியில மறந்துட்டோமே. அப்படி ஒரு தொழுகை மார்க்கத்தில் இருக்குமே ஆனால் சண்டை போடுன்னு எப்படி வரேன்? சண்டை போடுன்னு வராது. பெரிய சம்பவம் எப்படி வருதுன்னு கேட்டா, அபூ சயீத் குத்ரி அவர்கள் ஒரு ஜும்மா நாள்ல என்ன செய்யறாங்கன்னா, ஜும்மா தொழுகைக்கு பிறகு முந்தியா இருக்கும், முன் சுன்னத்தா இருக்கும், இல்லாட்டி பின்னாடி தொழுகிற தொழுகையா இருக்கும். ஜும்மா தொழுகையில ஜும்மா நாள்ல என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு சுத்ராவை வைத்துக் கொண்டு தொழுகிறார். அவர் கரெக்டா சுத்ரா போட்டு விட்டு தொழுது கொண்டு இருக்கிறார். அப்ப ஒரு ஒரு இளைஞர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவரை வந்து கடக்க குறுக்க போறதுக்கு முயல்கிறார். முடிஞ்ச உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, அப்படி பாக்குறாரு, எங்கேயும் போக முடியல. அப்ப அந்த அபூ சயீத் தொழுதுகிட்டு இருக்கிறாரு. உடனே நடுவுல நுழைஞ்சு ஒரு போறாரு. போனவன் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்ப தஃபாஹு அபூ அபூ சயீத் தடுக்கிறாரு. தடுத்தவன் என்ன செய்யறாரு அப்படிங்கிறாரு, அவர் நின்றுறாரு. இந்த தடுக்கிற நம்ம போற பாதி வந்து இருக்கிற மர வர்றாரு, விலங்கு அவர் சட்டம் தெரியல. மறுபடி வர்றாரு, கடுமையா தடுக்கிறாங்க ரெண்டாவது தடவை. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரெண்டாவது அடி பலமா விழுந்துருச்சு. முதல் தடவை லேசா தள்ளி விட்டுருக்காரு. அந்த ஆளு வந்து விளங்காம என்ன செய்யறாரு, மறுபடியும் வந்திருக்காரு, பலமா வச்சு விட்டாரு அடி. எந்த அளவுக்கு வச்சுட்டாருன்னு கேட்டா, அவருக்கு ஏதோ ஒரு வேதனை ஏற்படுற அளவுக்கு அடிச்சு விட்டார். பயங்கரமா என்ன செஞ்சிட்டாரு, அடியை விட்டார் தொழுதுட்டு இருக்கும்போது. அப்ப இது முடிஞ்சோன்னு என்ன ஆச்சுன்னு கேட்டா, உடனே மர்வான் தான் இப்ப ஆட்சி பொறுப்புல இருக்கிறார். மர்வான் அந்த ஜும்மாவுக்கு முந்திலாம் குழப்பம் பண்ணுவார், அந்த ஆள் தான் ஆட்சியில் இருக்கார் மதீனாவுல. அந்த மர்வான்ட்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. உடனே மர்வான் என்ன பண்றாரு, அதை கூட்டிட்டு அபு சயீதுன்ட்டாரு. கூட்டு வந்து என்னப்பா மேட்ரு, என்ன என்ன நடந்த செய்தி என்ன அப்படின்ன உடனே அபு சயீத் சொல்றாங்க, இதா சல்லா அஹதுக்கும் இலா ஷையின் யஸ்துருஹு மினன்னாஸ், மக்களை மறைக்கிற விதமாக ஒரு சுத்ராவை வைத்துக் கொண்டு உங்களை யாராவது தொழக்கூடிய நேரத்தில் அராத அஹதுன் எஜ்தாச பைன யதைஹி, அதுக்குள்ள யாராவது கடந்து செல்ல முயற்சிப்பார்களே ஆனால் ஃபுல் எது பௌஹு, அவரை தடுக்கட்டும். ஃபைன் அபா, மறுத்தாரேயானால் ஃபுல் காத்திருகு, சண்டை இழட்டும் அவனோட. ஒருக்கா தடுத்துட வேண்டியது, மறுபடியும் வந்தாலும் அடிச்சிட வேண்டியது. முதல் தடவை வரும்போது தடுக்க வேண்டியது, ரெண்டாவது வந்து என்ன செஞ்சிருந்து அடிதான், அடியை போட்டுருங்க.